ஏப்ரல் இருபது சிஎஸ்கே வர்சஸ் மும்பை இந்தியன்ஸுக்கான ஒரு முக்கியமான போட்டி அன்னைக்கு நடக்க போகுது. சண்டேவுடைய நைட் ஸ்பெஷல் டே அப்படின்னு கூட சொல்லலாம். அன்னைக்கு இந்த போட்டி ரொம்பவே ஸ்பெஷலான போட்டியாக இருக்க போகுது. கண்டிப்பாக அன்னைக்கு நடக்கக்கூடிய போட்டி சிஎஸ்கேவுக்கும் முக்கியமான போட்டி, மும்பை இந்தியன்ஸுக்கும் முக்கியமான போட்டி. ஸோ அதனால் கண்டிப்பாக ரசிகர்கள் எல்லாருமே ஆவலோடு பார்த்துட்ருப்பாங்க இந்த மேட்சையே. ஸோ டிக்கெட்டுக்கு கூட அவ்வளோ ஒரு வெறித்தனமாக வாங்கிட்டு மேட்ச் பார்க்குறதுக்கு போகிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சிஎஸ்கே டீம் இப்போது மும்பையில் வந்து அரைவல் ஆகிட்டாங்க. ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கையாக ப்ராக்டிஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுதான் எல்லாருக்கும் வேணும். ஸோ தலை தோனி தலைமையில் வந்து சென்னை அணி மீண்டும் வந்து கோப்பையை வெல்லுமா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா மேபி தோனியுடைய கடைசி இந்த ஐபிஎல் தொடராக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வேளை வந்து அவர் இதே ஃபிட்டோடு இருந்தால் கண்டிப்பாக அடுத்த சீசனும் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதுக்கு இன்னும் பல மாதங்கள் இருக்குது அப்படின்றதுனால தோனி அதை பற்றி யோசிக்கவே மாட்டார். ஸோ இப்போ ஃபாஸ்ட்டில் என்ன நடக்குது, இந்த சீசன் எப்படி போயிட்டுருக்கு, அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலாம், ஸோ அடுத்தது என்ன பண்ணால் நமக்கு அடுத்தடுத்த சான்ஸ் வரப்போகுது அப்படின்றத பொறுத்து தான் தோனி அவர்கள் கண்டிப்பாக ஒரு டிசிஷன் எடுத்திருப்பார். கண்டிப்பாக ஒரு மீட்டிங் வச்சுருந்துருப்பாங்க. சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டும் தலை தோனி அவர்கள் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. டிஸ்கஸ் பண்ணி பிளேயிங் லெவன் எப்படி எடுத்துகிட்டு போகலாம், மும்பை பிச் எப்படி இருக்கும், ஸோ டாஸ் வின் பண்ணால் என்ன பண்ணலாம், ஸோ அடுத்தடுத்து என்ன டிசிஷன் எடுக்கலாம் அப்படின்றத முதற்கொண்டு எல்லாத்தையுமே கண்டிப்பாக சிஎஸ்கே கோச்சும் தலை தோனி அவர்களும் கண்டிப்பாக டிஸ்கஷன் பண்ணியிருப்பாங்க. டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போ வந்து மும்பையில் வந்து ரீச் ஆகிட்டாங்க. ஸோ அடுத்த கட்டமாக ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணுறது தான் அவங்களுடைய வேலையாக இருக்குது. ஸோ எல்லா வீரர்களுமே நல்லா தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் மேட்ச்சில் வந்தால் மட்டும் ஏன் எவ்வளோ பயந்துட்டு ஆடுறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ அதுக்கு தோனி அவர்கள் கண்டிப்பாக ஒரு முக்கியமான காரணமாக இருக்கா அப்படின்ற கூட தெரியல. ஒருவேளை தோனி அவர்கள் எல்லா வீரருக்குமே ப்ரியாரிட்டி கொடுத்து நீங்கள் வந்து என்னதான் ஃபெயிலியர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அடுத்த ஒரு சான்ஸ் நான் கொடுக்குறேன்னு சொல்லி தோனி அவர்கள் பல வீரர்களை வந்து ஒரு நல்ல பிளேயரை வந்து உருவாக்கி இருக்காரு. அப்படி இருக்கும்போது தோனிக்கிட்ட இருந்து ஏன் இப்படி ஆடுறாரு ராகுல் திரிபாதி, தீபக் கூட இவங்களை ஏன் வந்து நல்ல சான்ஸ் கொடுத்துமே வந்து ஏன் இப்படி ஆடிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து மற்ற டீம்ல இருந்து சென்னை அணிக்கு வரும்போது அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டோட வருவாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து தோனி அவர்கள் அந்த அளவுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வைப்பார். ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த நம்பிக்கை காப்பாற்றுற அளவுக்கு ஒரு நல்ல நாக்கை வந்து நிறைய வீரர்கள் வந்து ஆடியிருக்காரு. எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா சிவம் துபே ஆகட்டும், மொயின் அலி ஆகட்டும், ராபின் உத்தப்பா ஆகட்டும், இந்த மாதிரி மிகப்பெரிய வீரர்களை வந்து தோனி தலைமையில் நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ராகுல் திரிபாதிக்கும் மீண்டும் மீண்டும் சான்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. அப்படி இருந்தும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இப்போ வரைக்குமே இம்ப்ரூவ்மெண்ட்டும் ஆகலை, அவருடைய இன்டென்ட்டும் இன்னும் மாறாமல் அப்படியே இருக்குது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேளை வந்து அவருடைய இன்டென்ட் எல்லாமே போயிடுச்சா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி இப்போ சிஎஸ்கே இப்போது மும்பையில் அரைவல் ஆகிட்டாங்க. ஸோ அதுக்கான ப்ராக்டிஸ் கண்டிப்பாக சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக இந்த போட்டி சிஎஸ்கே அணிக்கு ரொம்ப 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 முக்கியமான போட்டி. கண்டிப்பாக சிஎஸ்கே அணி ஜெயிச்சு ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்காங்க. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாள் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு சீசன் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து சிஎஸ்கே கிட்ட அடி வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுவும் மீண்டும் கண்டினியூ ஆகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக தல தோனி அவர்கள் பல பிளானை வச்சிருப்பார். மும்பையில் இறங்கின உடனே கண்டிப்பாக நிறைய திட்டத்தை போட்டிருப்பார். ஸோ எந்தெந்த பிளேயர்ஸை வந்து இறக்கலாம் அப்படின்றது கண்டிப்பாக ஒரு மைண்டில் வச்சிருப்பார். அதுக்கான டிசிஷன் வந்து கண்டிப்பாக பேசி கன்வின்ஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் நிறைய மாற்றத்தோடு இந்த போட்டிக்கு கண்டிப்பாக சிஎஸ்கே பிளேயிங் லெவன் வந்து வரப்போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த இளம் வீரர்கள் வந்து வாய்ப்பு தரணும் வாய்ப்பு தரணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம். அந்த மிடில் ஆர்டரில் வந்து ஹிட்டிங் எபிலிட்டியே கிடையாது. ஸோ அந்த இடத்துல ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணால் கண்டிப்பாக அந்த மிடில் ஆர்டர் வந்து நமக்கு ஸ்ட்ராங் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களுமே அவங்களுடைய கருத்தை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து தோனி அவர்கள் யாரையுமே வந்து உள்ளே கொண்டு வந்துட மாட்டாங்க யங்ஸ்டரை. பட் இருந்தாலுமே கொண்டு வந்திருக்காரு அப்படின்னும் போது அந்த ரெண்டு மூணு வருஷத்தில் அவருடைய திறமையை வந்து எந்த அளவுக்கு தோனியை வந்து அனலைஸ் பண்ணியிருப்பார் அப்படின்றது தெரியுது. சையக் ரஷீடை உள்ளே கொண்டு வந்ததே அதுக்கு தான் காரணமே. ஏன்னா அவர்கிட்ட நல்ல இன்டென்ட் இருக்குது, நல்ல டேலண்ட் இருக்குது, நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு திறமையும் இருக்குது அப்படின்றதுக்காக தான் தோனி அவர்கள் இப்போ அவரை வந்து ருத்ராஜ் கைக்வாட்டை மாதிரி உள்ளே கொண்டு வந்ததுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் ருத்ராஜ் கைக்வாட்டையுமே கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டுகளாக பெஞ்சிலே உட்கார வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவருடைய இன்டென்ட் எப்படி இருக்குது, ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு கிட்டத்தட்ட தொடர்ந்து மூணு மேட்சில் டக் அவுட் ஆயிருந்தார். அதுக்கு பிறகும் கூட அவருக்கு வந்து வாய்ப்பு தோனியை வந்து வழங்கினார். ஏன் வழங்கினார்னா அவர்கிட்ட டேலண்ட் இருக்குது அப்படின்றதுக்காக மட்டும்தான் தோனி அவர்கள் கண்டினியூஸாக அவருக்கு சான்ஸ் கொடுத்தாரு. கொடுத்ததுக்கப்புறம் அவருடைய பர்ஃபார்மன்ஸை செம்மையாக முடிச்சாருங்க அந்த சீசன். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு சீசனாக வந்து அவருடைய ஒரு சிறந்த பேட்ஸிங் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லா ஐபிஎல் சீசன்லையுமே காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. பட் இந்த சீசன் அவருக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து இந்த சீசன் ஃபுல்லுமே விளையாட முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாயிடுச்சு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், தோனியா ஒரு வீரரை எந்த அளவுக்கு நம்புறாரோ அந்த அளவுக்கு வாய்ப்புகளும் வழங்கப்படுவார். வழங்கினா அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிட்டா கண்டிப்பாக அடுத்து அவரை வந்து எவ்வளோ சீக்கிரம்னாலே விடமாட்டார் அப்படின்றது கிளியராக வந்து ருத்ராஜ் கெய்க்வாட்டுடைய அந்த இதுலேயே நமக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஒரு இன்டென்ட்டோட தான் சைக் ரஷீடுக்கும் இந்த மாதிரி வாய்ப்பை வந்து தல தோனி அவர்கள் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக அதை நல்லா யூஸ் பண்ணுவார் அப்படின்றது நம்முடைய இதை பார்க்கலாம். நம்ம அடுத்தடுத்த போட்டியில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை வந்து சிஎஸ்கே நிர்வாகம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இவருக்கு அடிப்படுறதுக்கு முன்னாடியே அந்த பிளேயரை வந்து சிஎஸ்கே நிர்வாகம் பார்த்துட்டு, நீ உடனடியாக நம்ம கேம்புக்கு வாப்பா, ஸோ உன்னை வந்து ட்ரையல்ஸ்க்கு நாங்கள் கூப்பிட்ருக்கோம், ஸோ அதில் வந்து உன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் காட்டு, உன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு இந்த சீசன் ஃபுல்லுமே நீ எங்கள் கூட ட்ராவல் பண்ணுறியா இல்லையா அப்படின்றத நம்ம அப்புறமா டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேயருக்கு சிஎஸ்கே நிர்வாகம் ஒரு காலப் கொடுத்தாங்க. காலப் கொடுத்ததோடனே பார்த்தீங்கன்னா நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு இப்படி ஒரு இன்ஜுரி ஆகும் அப்படின்றது யாருமே எதிர்பார்க்கல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய இன்ஜுரி பெரிய அளவு வந்து இருக்கிறதுனால உடனடியாக இந்த ஐபிஎல் தொடர்லேருந்து நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் உடனடியாக ஆயுஷ் மாத்திரை தான் இருக்காரு. ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம இந்த வீரரே எடுத்துக்கலாம், ஏன்னா நல்ல பேட்டிங்கும் பண்ணிட்டு இருக்காரு. அண்டர் நைன்டீனில் அவ்வளோ சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. டொமஸ்டிக்லேயுமே செம்ம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வீரரை விட்டுட்டு நான் ஏன் நாம போய் ஏன் வந்து வெளியில் வந்து தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இப்படி ஒரு டிசிஷன் எடுத்து இவரையே நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து அறிவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேயரை டேரெக்டாக வந்து கேம்புக்கு வர சொல்லிட்டாங்க. இப்போ வந்து அவர் வந்து மும்பையில் வந்து இருக்கார். ஸோ இப்போ வந்து சிஎஸ்கே கேம்ப்லேயே வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ இதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஒருவேளை அவர் வந்து மும்பையில் வந்து நிறைய வான்கடே மைதானத்தில் நிறைய போட்டிகள் விளையாடி இருக்கிறதுனால ஒருவேளை வந்து டேரெக்டாக அவருக்கு வந்து பிளேயிங் லெவலில் சான்ஸ் கிடைக்குமா அப்படின்ற மாதிரியும் ரசிகர்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒருவேளை அப்படி சான்ஸ் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக அவரை வந்து ஓப்பனிங் பொசிஷனில் தான் ஆட வைக்கணும் அப்படின்றது அவருடைய எண்ணமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஸோ அந்த ஓப்பனிங் பேர் இப்போ தான் செட் ஆகிருக்கு. அப்படி இருக்கும்போது ஓப்பனிங் பேரை உடனடியாக தோனி மாற்றுவார் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு யோசிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் தலை தோனி அவர்கள் ஒன்று பண்ணி ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் அதை வந்து வெளியே வரமாட்டார் அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால் கண்டிப்பாக அவர் வந்து ஓப்பனிங்கில் யூஸ் பண்ணாமல் மேபி ஒன் டவுன் பொசிஷன் ராகுல் திரிபாதியுடைய இடத்துல வந்து அவரை இறக்கி அவரை வந்து ஆட வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ட்ரிக்ஸை வந்து தலை தோனி அவர்கள் வச்சிருக்காரு. ஸோ இந்த ஆயுஷ் மேத்தேவுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து டொமஸ்டிக்கில் வந்து எந்த அளவுக்கு அக்ரெசிவாக ஆடுறார் அப்படின்றது அவருடைய வீடியோ பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால தான் தோனி அவர்கள் வந்து அவரை வந்து டார்கெட் பண்ணியிருக்காரு. ஸோ மும்பை வந்து இதை பார்க்காம மற்ற வீரர்களாக தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் சென்னையை ஒரு வீரரை வந்து கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. இப்போ வந்து அவரை கேம்பில் வந்து சேர்த்துருக்காங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா சீசன்கள்லையுமே கண்டிப்பாக சிஎஸ்கே அணியில் இவர் வந்து ட்ராவல் பண்ண போகிறாரு. கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் அவர் வந்து சிஎஸ்கே அணியில் பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக இடம் பிடிக்க போகிறாரு. மேபி சொல்லவே முடியாது, திடீர்னு இந்த சீசன்லேயே கூட அவருக்கு சான்ஸ் கொடுத்தாலே கொடுக்கலாம். தோனி அவர்கள் கண்டிப்பாக அவரை வந்து வாட்ச் பண்ணியிருப்பார். எப்படி யார் யார் என்ன இன்டென்ட் இருக்குது, எந்த மாதிரியான ஷார்ட்ஸ்லாம் இருக்குது, எந்த ஷார்ட்ஸ் அவர்கிட்ட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே தோனி அவர்களுக்கு பார்த்துருப்பார். பார்த்ததுனால தான் அவரை வந்து ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த சீசன் ஃபுல்லுமே அவருக்கு ஒரு நல்ல சீசனாக இருக்கும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்றது. ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸ் இப்போ மும்பை இந்தியன்ஸில் போயிட்டு ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து இன்னும் மூ இரண்டு நாட்கள் இருக்க போட்டிக்கு கண்டிப்பாக தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ்லாம் வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ எந்தெந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் நிறைய மாற்றத்தோட மும்பைக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே தலை தோனி தலைமையிலான சிஎஸ்கே அணி கண்டிப்பாக களமிறங்க போகிறாங்க. ஸோ இளம் வீரரை போட்டால் நல்லா இருக்குமா? இளம் வீரர்களை வந்து ஏற்கனவே சைக் ரஷீத் அவர்கள் உள்ளே இருக்கார். ஸோ இதையும் தாண்டி இன்னும் ஒரு ரெண்டு மூணு இளம் வீரர்களை வந்து உள்ளே கொண்டு வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.